الحمد لله، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا رد القضاء ورد البقاء. அல்ஹம்துலில்லாஹ். நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் மீது அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. மேலும் மக்கத்து ரோஜா மதீனத்து ராஜா எம்பெருமானார் முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வாழ்க்கையை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், வலிமார்கள், நாதாக்கள், சோதாக்கள், மேலும் இந்த நல்லோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்றென்றும் குன்றாமல் நிகழட்டுமாக என்று துவா செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் பல்வேறு முறையில் அவன் பல்வேறு முறையில் துவா செய்கின்றான், துவாவை கற்றுக் கொடுக்கின்றான். ஆனால் நபிமார்கள் செய்த துவாவை எதற்காக அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூற வேண்டும்? எதற்கு என்றால் நபிமார்கள் செய்த துவா அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானதாக ஆகிவிட்டது. அந்த காரணத்திற்காக நபிமார்கள் செய்த துவாவை அல்லாஹு தாலா குர்ஆனில் பதிவு செய்கின்றான். அவர்கள் எந்த இடத்தில் துவா செய்திருப்பார்கள், எப்படி துவா செய்திருப்பார்கள், எந்த நிலைமையில் இருக்கும் பொழுது துவா செய்திருப்பார்கள், எப்படி அல்லாஹ்விற்கு பிடித்திருக்கும் அப்படி என்று பார்க்கும் பொழுது, ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இடுகின்றான். என்ன என்றால், அவர்களுடைய மனைவியையும் தன்னுடைய குழந்தையையும் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளை இடுறான். இதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் கூட்டிட்டு போறாங்க ஒரு இடத்துக்கு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, ஜிப்ரீலே இந்த இடமா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்ல இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த இடமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு திரும்ப இந்த இடமான்னு கேக்குறாங்க. அப்ப இல்ல இந்த இடம் இல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னு சொன்னோடனே இப்படி போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டோடனே இறுதியாக அந்த இடம் வந்துருச்சு. வந்தோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நம்ம வரவே இந்த இடம் வந்துருச்சு, இந்த இடம் தான் அப்படின்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தை பார்க்கிறாங்க. அந்த இடம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? அந்த இடம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல அந்த இடத்துல, தண்ணி கூட கிடையாது. புல் பூண்டு முளைச்சதாக அந்த இடத்துல ஒரு அடையாளம் கூட கிடையாது, சின்ன அடையாளம் கூட கிடையாது. வெறும் பாறாங்கலும் பாலைவன மண்ணும் இருக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய மனைவியையும் குழந்தையும் அல்லாஹ் தாலா ஏவுன ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல விட்டுட்டு வராங்க. விடும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு திரும்பி வராங்க. வரும்போது ஹாஜிரா அம்மையார் கேக்குறாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு. ஹாஜிரா அம்மையாருக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சா அது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் என்று ஹாஜிரா அம்மையாருக்கு தெரியும். எதுக்கு திரும்ப கேட்டாங்கன்னா அவங்களுடைய கல்பு சாந்தமாகறதுக்காண்டி கேக்குறாங்க ஹாஜிரா அம்மையார். இதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆமா இது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திரும்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் போறாங்க. போயிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் தூரம் போறாங்க. போயிட்டு கொஞ்சம் தூரம் போறாங்க. போயிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து திரும்பி பாக்குறாங்க. பார்த்துட்டு ஒரு மலை மேல இருந்து திரும்பி பாக்குறாங்க. தன்னுடைய குழந்தையையும் தன்னுடைய மனைவியையும் பார்த்துட்டு ஒரு துவா செய்யறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாஹிதி கைரதி ரிஸ்கின் இன்த பைத்திக முகர்ரம். எங்கள் இறைவனே, என் சந்ததியிலிருந்து சிலரை நான் உன்னுடைய புனித தலத்தில் இருந்து அருகில் விட்டுட்டு வந்திருக்கேன். அந்த இடம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத இடத்துல நான் வந்து என் குடும்பத்துல சில வந்து நாங்க விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அந்த துவாக்கு அப்புறம் இன்னொரு துவா செய்யறாங்க. என்னன்னா, ரப்பனா லியுகீமு ஸலாத்த ஃபஜஅல் அஃப்தினஹு மினன் நாசி ஃபஹிம் இலைக வர்சுக்னா மினஸ் சமராத். அதாவது என்னன்னா, எங்கள் இறைவனே, அவங்க தொழுகையை நிலைநாட்டுவதற்காக மக்களில் அவங்களுடைய உள்ளத்தை அவர்கள் பக்கம் நீ சாய்த்து மேலும் அவர்களுக்கு பழங்களின் மூலம் நீ உணவளிப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்யறாங்க. துவா செஞ்சு முடிச்சுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிடுறாங்க. போன பிறகு ஹாஜிரா அம்மையாரும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த பாலைவனம் அந்த இதுல இருக்காங்க. இருக்கும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சின்ன வயதா இருக்கும்போது அவங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்படுது. அப்போ அந்த தண்ணி தாகத்தெல்லாம் பயங்கரமா தண்ணி தாகம் ஏற்படுது. இதனால ஹாஜிரா அம்மையா பார்த்துட்டு ரொம்ப இங்கிட்டும் அங்கிட்டும் தேடுறாங்க, தண்ணி கிடைக்குமா கிடைக்குமான்னு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்து மேல தாங்காம அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுடைய மண்ணுல படுத்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில உதச்சிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு ஹாஜிரா அம்மையாரு சஃபாவிற்கும் மருவாவிற்கும் ஓடுறாங்க, தண்ணி கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உதச்சிக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய குதிரத்து நிகழ்கிறது. என்னவென்றால், அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உதத்த இடத்துல இருந்து அதாவது தண்ணி வருகிறது. அந்த தண்ணி தான் ஜம்ஜம் தண்ணி. அதை குடிச்சிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் ஹாஜிரா அம்மையாரும் குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்ச பிறகு திரும்ப கொஞ்ச நேரம் அப்படியே போகுது. போன பிறகு பார்த்தா அந்த ஒரு பறவை கூட்டம் அந்த தண்ணிக்கு மேல சுத்துறத பாக்குறாங்க, சுத்திக்கிட்டு இருக்கு. இத பக்கத்துல இருக்க ஊர் மக்கள் ஃபுல்லா பாக்குறாங்க. இது என்ன புதுசா இருக்கு, இது இந்த பறவை எப்படிப்பட்டதுன்னா எந்த இடத்துல தண்ணி இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் சுத்தும். இது அந்த பொட்டல் பாலைவனத்துல எப்படி சுத்துது என்று இவங்க யோசிக்கிறாங்க. இவங்க ஒரே ஆச்சரியமா இருக்கு. போய் பாக்குறாங்க. பார்க்கவே பார்த்தா அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ஊர்க்காரங்க ஃபுல்லா போய் பாக்குறாங்க. அந்த இடத்த பார்த்தா அங்க ஹாஜிரா அம்மையாரும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. அந்த இடத்துல தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து ஊர்க்காரங்க அனைவரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டு அந்த ஊர்க்காரங்க ஃபுல்லா அந்த தண்ணியை பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்தினோடனே இந்த தண்ணி வர்றதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த துவா தான். அதுக்கப்புறம் பின்னாடி சிறிது காலம் கழியுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் போன பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திருமணம் ஆகிறது. திருமணம் ஆன பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுல இருந்து வேட்டைக்கு வெளியே போறாங்க. வீட்டுல அவங்களுடைய மனைவி மட்டும் இருக்காங்க. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேக்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அப்போ வராங்க அவங்க வீட்டுக்கு வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எங்க, அப்படி இஸ்மாயில் எங்கன்னு கேக்குறாங்க. அப்பொழுது இஸ்மாயில் வந்து அவங்க வந்து வேட்டைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுடைய நிலைமை சரியில்லை, அவங்கள்ட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை சரி நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு வந்துருவாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேட்டையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வந்த பிறகு இப்படி உங்க அத்தா வந்தாங்க, வந்து சொன்னாங்க உங்களுடைய நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, தன்னுடைய மனைவியை தான் தலாக் விட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி புரிஞ்சிருச்சு. அதே மாதிரி தந்தை சொன்னபடியே தன்னுடைய மனைவியை தலாக் விட்டுறாங்க. தலாக் விட்ட பிறகு இன்னொரு மனைவி திரும்ப இன்னொரு திருமணம் செய்தாங்க. செய்துவிட்டு அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேட்டைக்கு போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தேடி அவங்க வீட்டுக்கு போயில அவங்களோட மனைவிட்ட கேட்கறாங்க, இஸ்மாயில் எங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வேட்டைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மனைவி கூப்பிட்டு சொல்றாங்க, வாங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா செய்யறாங்க. என்ன துவானா, அல்லாஹும்ம பாரிக் ஃபீ லஹ்மிக வ மாஇக, அதாவது உங்களுடைய இறைச்சியிலும் உங்களுடைய குடிபானங்களையும் அல்லாஹ் பரக்கச் செய்வானா அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த இடத்துல துவா செய்யறாங்க. செய்து முடிச்ச பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்துடுறாங்க. வந்து பார்த்த பிறகு அப்புறம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, அல்லாஹ்வுக்கு நம்ம ஒரு இறை இல்லத்தை கட்டணும், ஒரு இறை இல்லத்தை கட்டணும்னு சொல்லி பேசுறாங்க. பேசி முடிச்ச பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து ஒரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து ஒரு காபாவை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கட்டி முடிச்ச பிறகு முடிச்சுட்டு அல்லாஹ்விட்ட துவா செய்யறாங்க. எப்படின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம்.
எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, எங்களிலிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. மேலும் நிச்சயமாக இதை நீ கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய், இன்னும் நீ அறியக்கூடியவனாக இருக்கிறாய் என்கிறாங்க. இது அல்லாஹ் செய்ய சொன்ன வேலைதான், இது அல்லாஹ் செய்ய சொன்ன வேலைதான். அதை பரிபூர்ணமா செஞ்சு முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் எதுக்கு அல்லாஹ்ட்ட இவங்க துவா செய்தாங்கன்னா, ஒரு துவா இது எதுக்கு அல்லாஹ்ட்ட துவா செய்தாங்கன்னா, அல்லாஹ்வுடைய பரக்கத்து அந்த இடத்துல இறங்குதோ அப்பதான் அந்த இடம் வந்து பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தாங்க. இது போல நாமும் அதிக அதிகமாக துவா செய்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக என்று துவா செய்ததாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.